உண்மையிலேயே தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் தேவை எங்களுக்கு என்கின்ற நிலைமை உருவாகி இருக்கின்றது. அது கடந்த காலங்களிலே இந்த நாட்டை மாறி மாறி ஆண்ட அரசாங்கங்களினாலும் மக்களினால் தெரிவு செய்யப்பட்ட 6 ஜனாதிபதிகளும் தமிழ் மக்களது பிரச்சினைகளை ஏறெடுத்தும் பார்க்காமல் தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சினை இருக்கின்றது என்பதை கூட பெரிதாக கணக்கெடுக்காத நிலையில் தற்போதைய சூழ்நிலையிலே தமிழ் மக்களுக்கு ஒரு தேவை ஏற்பட்டது. தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி தமிழ் மக்களது பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படவில்லை. வெல்லக்கூடிய வேட்பாளர்கள் குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம், அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம். இவர்கள் எங்களுடன் பேசுவதற்கான காலம் தற்போது இருக்கின்றது என்பதை நான் உணர்ந்து கொள்கின்றேன். எங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு, எங்களுடைய கோரிக்கைகளை பரிசீலிப்பதற்கு, ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு நியாயமான தீர்வை இவர்கள் வைத்தால் நாங்கள் என்னுடைய கோரிக்கை, என்னுடைய நிலைப்பாடு, நாங்கள் அவர்களுடன் பேச்சுவார்த்தைக்கு செல்வது உகந்ததாக இருக்கும் என்பது என்னுடைய நிலைப்பாடு. என எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முக்கியமான நோக்கம். அவர்களுடன் நாங்கள் பேசி அவர்கள் எங்களது கோரிக்கைகளை ஏற்காவிட்டால் இந்த தமிழ் பொது வேட்பாளரது பெறுமதி, அதாவது நாங்கள் எதற்காக இந்த தமிழ் பொது வேட்பாளரை போட்டோமோ அது சரி என்பதை நியாயப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது.